இருக்காது. உலகத்திலே நம்மால் நடைபெற்ற அநீதியை நம்ம மன்னிப்பு கேட்கலாம், வெட்கப்படக்கூடாது. அநீதி நடக்கக்கூடாது. யாருக்காவது அநீதி நடந்து போச்சு, அவங்கள்ட்ட இருந்து ஏதோ ஒண்ணு நம்ம அபகரிச்சுக்கிட்டோம், அல்லது ஏதோ ஒண்ணுல முன்பின் ஆகி போச்சு, அவங்க மனசு உடைஞ்சிட்டாங்க, அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன தயக்கம்? இதனுடைய பாதிப்பு அரசு அன்று கேட்கும், அரசு அன்று கேட்கும், அல்லாஹ் நின்று கேட்பான், அல்லாஹ் நின்று கேட்பான். அல்லாஹ் விடுறதே இல்லை. நம்மளுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுப்பான். மன்னிப்பு கேட்கிறியா? என் அடியானுக்கு அநீதி செய்துட்டு இல்ல, என் அடியானுடைய பிரச்சனையில நீ தலையிட்டாயா, அவன் மனசை உடைச்சிய, அவனை கஷ்டப்படுத்தின இல்ல, அவனுக்கு நீ சங்கடம் கொடுத்து இல்ல, நீ போய் அவன் மன்னிப்பு கேளு, கேட்கிறேன்னு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறான் அல்லாஹ். அந்த வாய்ப்பை பூரா நம்ம தவற விட்டுட்டோம், அல்லாஹ்வுடைய கோபம் வெளிப்பட்டு. இந்த வாய்ப்பு எப்போ நம்மள்ட்ட பாதிக்கப்பட்டவன் கொஞ்சம் அமைதியா போயிட்டாதான். அந்த ஆள் கையேந்திட்டார் வைங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத்